Kanguva படம் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 10 நிமிஷத்துல இந்த 10 நிமிஷம் சீனை எதுக்கு தான் படத்துல வச்சாங்க அப்படின்னு ஒரு கேள்வி தான் எனக்குள்ள வந்துச்சு. அதே சமயம் படம் அடுத்த கட்டத்துக்கு நகர நகர பல பேரோட உழைப்பும் சூர்யா அண்ணனோட நடிப்பும், அதே சமயம் கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆக போகுது சூர்யா அண்ணனோட படம் தேட்டருக்கு வந்து. அதனால இந்த படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு சூர்யா அண்ணனோட ஃபேன்ஸ் வச்சிருந்தாங்க. அந்த எதிர்பார்ப்பும் எல்லாமே சேர்ந்து இந்த படம் ஒண்ணுமே இல்லாம பண்ணிருக்கு. என்னப்பா இவ்வளோ நெகட்டிவா சொல்ற, எவ்வளோ கஷ்டப்பட்டு படத்தை எடுத்திருக்காங்க, கிட்டத்தட்ட 3 வருஷமா படத்தை எடுத்துக்கிட்டு வராங்க, நீ இந்த அளவுக்கு நெகட்டிவா ரிவ்யூ கொடுக்குற, கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்க மாட்டேன்னு. நீங்க போயிட்டு படத்தை பாருங்க. படத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் சூர்யா அண்ணாவோட நடிப்பை ஒண்ணுமே இல்லாம பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகா நடிச்சிருக்காரு இந்த படத்துல. அங்கங்க ஓடுறாரு, கத்துறாரு, செம்ம எஃபெக்ட் போட்டு இந்த படத்துல அவரு நடிச்சிருக்காரு. ஆனா ஃபியூச்சர்னு ஒன்றை காமிச்சு ஒண்ணுமே இல்லாம பண்ணியிருக்காங்க. நான் ஃபர்ஸ்ட் டே போன ஷோ பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. அவ்வளோ ஹவுஸ்ஃபுல்லாக இருந்துமே ஸ்டார்டிங்கில் சூர்யா அண்ணனோட அந்த டைட்டில் கார்டுக்கும் அதோட எண்டில் கார்த்தி அவர்களோட அந்த என்ட்ரிக்கும் தான் கைத்தட்டலும் விசிலும் வந்துச்சு. நடுவில் எங்கேயுமே வரல. ஆனால் படத்தில் நடுவில் நிறைய இடத்துல கைத்தட்டுற சீனும் விசில் சீனும் இருந்துச்சு. ஏன் அதெல்லாம் ஏன் கை தட்டலை, யாரும் ஏன் கை தட்டலை விசில் அடிக்கலைன்னா அதுக்கு முக்கியமான ஒரே காரணம் என்னன்னா, அந்த சீன்லாம் வரத்துக்கு முன்னே இவங்க ஒரு சீனை வச்சு அந்த சீனையுமே ஒன்றும் இல்லாத பண்ணிட்டாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சூர்யா அண்ணனோட அந்த என்ட்ரி, ஃபியூச்சர்ல இருக்க ஒரு என்ட்ரியை காமிக்கிறாங்க. அந்த என்ட்ரிலாம் படு மோசமா இருந்துச்சுங்க. என்ன இப்படி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. கோடி கணக்குல பணத்தை வேஸ்ட் பண்ணியிருக்காங்களே சொல்லலாம். அப்படியே ஆப்போசிட்டு பாஸ்ட்ல ஒரு என்ட்ரி காமிக்கிறாங்க. அந்த என்ட்ரியை சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. அப்படியே சூர்யா அண்ணன் ஓடியாராரு, டிஎஸ்பி அவர்கள் அந்த மியூசிக் போடுறாரு, பார்க்கறதுக்கே செம்மையா இருக்கு. அப்படியே தேட்டரே அப்படியே அலறுது சவுண்டுல. ஆனா ஆடியன்ஸ் யாருமே கை தட்டல, விசில் எதுவுமே அடிக்கல. ஆடியன்ஸ் சைடு இருந்து அமைதியா மட்டும்தான் இருக்கு. அது காரணம் என்னன்னா, இவங்க ஃபியூச்சர்ல சூர்யா அண்ணனை காமிச்ச அந்த ஒரு என்ட்ரி அந்த அளவுக்கு இருந்துச்சு. இவங்க எனக்கு தெரிஞ்சு சூர்யா அண்ணாவோட என்ட்ரிய பாஸ்ட்ல வர சூர்யா அண்ணா என்ட்ரியை ஃபர்ஸ்ட் வச்சிருக்கலாம். இவங்க இப்படி வச்சதால அந்த பாஸ்ட்ல வர சூப்பரான ஒரு சீனையே வேஸ்ட் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸ்டார்டிங்ல ஒரு 10 நிமிஷம் சீனு எதுக்கு தான் படத்திலே வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னல, அந்த சீனு என்னன்னா ஹீரோயினி தான். எதுக்கு தான் படத்துல ஹீரோயினியை வச்சாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா தெரியல. நீங்க படத்தை பார்த்துட்டு வந்து நான் ஏன்னா தப்பா சொல்லியிருந்தா கூட கமெண்ட்ஸ்ல நீங்க எவ்வளோ வேணா திட்டுங்க. ஏன்னா நான் ஆனா அந்த ஹீரோயினி மேல தப்பு சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது.
அவங்கள இந்த படத்தில் நடிக்க வச்சது தான் மிகப்பெரிய தப்பு. இப்படி ஒரு படத்துக்கு கிளாமர் தேவையா? வேணுமே எடுத்துட்டு வந்து ஹீரோயினியை படத்தில் வைக்கணும், கிளாமர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்ணி வச்ச மாதிரி தான் அந்த 10 நிமிஷமே இருந்துச்சு. கிட்டத்தட்ட கோடி கணக்கில் அந்த ஃபியூச்சரில் வர சூர்யாவோட என்ட்ரிக்கும் அந்த ஹீரோயினியோட அந்த சாங் சீனு, கிளாமர் சீன்ஸ் எல்லாமே கோடி கணக்கில் செலவு பண்ணியிருப்பாங்க. அந்த செலவை எல்லாத்தையுமே இன்னும் விஎஃப்எக்ஸ்லேயும் 3Dலையும் கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருந்தாவே விஷுவலாக இன்னுமே நல்லா அவுட்புட் வந்திருக்கும். விஷுவலாக நல்லா அவுட்புட் வந்திருக்கு, அது எந்த விதத்துலையுமே குறை சொல்ல முடியாது. படத்தில் ஹீரோயினி ஒன்று, ஹீரோயினி வந்து ஹீரோக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கணும், இல்லை ஆடியன்ஸ் கூட கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். படத்தில் ரெண்டுமே கிடையாது. அது என்னதான் சொல்லிட்டு தெரியல. அதே அப்புறம் காமெடி, ஃபியூச்சரில் காமெடி சீன்ஸும் ட்ரை பண்ணுறாங்க. யார்? யோகி பாபு, இன்னொருத்தர் லீடிங் கிங்ஸ், இவங்க ரெண்டு பேருமே ட்ரை பண்ணுறாங்க. எதுவுமே ஒர்க் அவுட்டே ஆகலை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர்னு ஒன்று இந்த படத்தில் இல்லாத இருந்து ஃபாஸ்ட்டுன்னு மட்டும் இருந்தால் கூட ஓரளவுக்கு ஓடி இருக்கும். இன்னொன்று என்னன்னா, இவங்க படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னே நிறைய ப்ரெஸ் மீட்டு, நிறைய இன்டர்வியூவில் இவங்க நிறைய விஷயத்த சொன்னாங்கல்ல. படம் 1000 கோடி எல்லாரும் சொல்லிட்டு இருக்கும்போது 1000லாம் கிடையாது, நாங்கள் 2000க்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இதையும் படத்துல இருந்து இந்த ஃபியூச்சரையும் தூக்கி இருந்தாலே, பெரிய ஃபாஸ்ட்டை மட்டும் வச்சிருந்தாலே கண்டிப்பாக ஓடி இருக்கும். அதுக்கு காரணம் சூர்யா அண்ணன் மட்டும்தான். சூர்யா அண்ணனோட நடிப்புக்காக மட்டும் கண்டிப்பா அந்த படம் ஓடி இருக்கும். ஸ்டார்டிங்லேயே 10 நிமிஷத்துல இன்னொன்னு இருக்கு. என்னன்னா சாங் ஒன்று வருதுன்னு சொன்னல, அந்த சாங் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம கேட்ட ஒரு சாங்கோட அந்த ஒரு டியூன் தான். அது என்ன சாங்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், நீங்க கமெண்ட்ல கரெக்டா சொல்லுங்க. அப்புறமேட்டா என்னன்னு சொல்லிட்டு நான் கமெண்ட்ல வேணா சொல்றேன், வீடியோவில் சொல்ல தேவையில்ல. ஏன்னா அது கரெக்டா எனக்கு தெரியல, இந்த சாங்கா அப்படின்னு தெரியல. எனக்கு கேட்கும்போது இந்த சாங் மாதிரி தான் இருந்துச்சு. என்னன்னா டிஎஸ்பியோட மியூசிக் பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா அண்ணன் ஓடிட்டு வரும்போது அந்த ஒரு பிஜிஎம்மும் அவரோட இன்ட்ரோ அப்ப பிஜிஎம் தான், ரெண்டு தான் ஓகே. மற்றது எல்லாமே அவரோட மியூசிக்கும் சொல்ற அளவுக்கு எதுவுமே கிடையாது. எனக்கு என்ன ஒரு விஷயம்னா, கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. சிவா, டைரக்டர் சிவா பாத்தீங்கன்னா என்னோட பல வருஷ கனவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்படி ஒரு படத்தை அப்படி சொல்லி ஒரு படத்தை இந்த அளவுக்கு அவுட்புட் வந்திருக்கு, என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அதே ஒரு குழப்பத்தோட தான் தேட்டரை விட்டு நான் வெளியே வந்தேன். அது மட்டும் இல்லாம என்னாச்சுன்னா, படம் பார்க்கும்போது தான் சில மனவேதனைகள் கஷ்டம்னு சொல்லிட்டு பார்த்தா, படம் முடிஞ்சு வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா மழை வந்துடுச்சு. அங்க மழையெல்லாம் நின்ற பிறகு போகலாம்னு சொல்லி நின்றுட்டு இருந்தா அரை மணி நேரம் நின்றுட்டேன். அந்த இடத்துல நிற்கவே முடியல. அந்த அளவுக்கு ஒருத்தவங்க கூட பாசிட்டிவ் ரிவ்யூவே கிடையாது, எல்லாமே நெகட்டிவ் ரிவ்யூ தான். எதுவுமே காதால கேட்க முடியல, அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. எனக்கு என்ன இது வரைக்கும் தோணுதுன்னா, சூர்யா அண்ணாவோட நடிப்பை 100 இல்லை 200% இந்த படத்துல வேஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னே நான் நினைச்சது என்னன்னா, கிட்டத்தட்ட ஜெய் பீமு அப்புறமேட்டா சூரரை போற்று இந்த படம் ஓடிடியில் வந்து எந்த அளவுக்கு ஹிட் ஆச்சு, சூர்யா அண்ணா அவரோட நடிப்பை எந்த அளவுக்கு காமிச்சிருப்பாருன்னு நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அண்ணனை தேட்டரில் பார்த்தோம், நம்ம அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணணும், இந்த படம் நல்லா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன மைண்ட் செட்டில் தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா இவங்க படத்தில் கதைன்னு ஒன்று கிடையவே கிடையாது, அதான் உண்மை. படம் ஒரு ஒன்லைனாச்சும் சொல்லலான்னு பார்த்தா ஒன்லைனும் எதுவுமே கிடையாது. என்னன்னா ஒரே விஷயம், சூர்யா அண்ணாவோட நடிப்பு, விஷுவல்ஸ், அவ்வளோதான். அதே சமயம் இது 3Dக்கான படமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக 3Dயில் கிடையாது. நான் 3Dயில் தான் பார்த்தேன். அதனால இது 3Dக்கான மூவி கிடையாது. 2Dலேயே பார்க்கலாம், அதுவே பெட்டரான எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இன்னும் என்னன்னா நம்ம ட்ரைலரில் பார்த்துருப்போம், இந்த முதலையை போயிட்டு ஒரு வேட்டையாடுற மாதிரி ஒரு தண்ணிக்குள்ள அந்த சீன்லாம் பார்த்தோம். அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது என்னன்னா ட்ரைலர்லேயே இந்த அளவுக்கு இருக்கு, தேட்டரில் பார்க்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா தேட்டரில் பார்க்கும்போது செம்ம கிரிஞ்சாக தான் இருந்துச்சு அந்த சீன்லாம். இதுதான் உண்மை. நான் இவ்வளோ நெகட்டிவாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன வேணா நினைக்கலாம். நீங்கள் படத்தை பார்த்துட்டு வந்து நீங்கள் சொல்லுங்கள். உண்மையாலுமே எனக்கு ரொம்ப படத்தை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. சூர்யா அண்ணாவை நினச்சி ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. இந்த அளவுக்கு மனுஷன் எஃபெக்ட் போட்டு நடிச்சிருக்காரு படத்தில். இவரோட நடிப்பை எப்படி தான் வேஸ்ட் ஆக்கணும்னு சொல்லிட்டு டேரக்டராக இருக்கட்டும் மற்ற டீமாக இருக்கட்டும் இவங்கெல்லாம் எப்படி தான் நினச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு அது மட்டும் தான் தோண்டிக்கிட்டே இருந்துச்சு. எனக்கு இன்னொன்றுமே தோன்றது ஒரே விஷயம்தான், அந்த ஃபாஸ்ட்ல வர சூர்யா அண்ணனாவோட இன்ட்ரோவை ஃபர்ஸ்டே வச்சிருக்கலாம். ஏன்னா ஃபியூச்சர்ல வர சூர்யா அண்ணாவோட என்ட்ரியை போட்டுட்டு ஃபாஸ்ட்ல அந்த அளவுக்கு வர ஒரு இன்ட்ரோவை ஆடியன்ஸ் கிட்ட இருந்து ஒரு ரெஸ்பான்ஸ் கூட வரலை அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப வேதனையாகவே இருந்துச்சு கண்டிப்பாக. அது தேட்டரில் அப்படியே அங்கேருந்து இப்படி ஓடியாராரு, அப்படியே அவங்க மியூசிக் போடுறாங்க, அந்த சீன்ஸ்லாம் பார்க்கும்போது வேற லெவலில் தான் இருந்துச்சு. ஆனால் பக்கத்தில் இருக்க ஆடியன்ஸும் சரி, எதிர இருக்க ஆடியன்ஸும் சரி, யாருக்கிட்டையுமே எந்த ஒரு ரியாக்டுமே கிடையாது. ஏதோ ஒரு எமோஷனல் படம் பார்க்க போகிற மாதிரி உட்காந்துருக்காங்க. எமோஷ்னலாகவும் கனெக்ட் ஆச்சான்னு கேட்டிங்கன்னா 0% கூட எமோஷ்னலாகவும் இந்த படம் கனெக்ட் ஆகவே இல்லை. என்ன கதை சொல்ல வராங்க எதுவுமே புரியல. அதே சமயம் செகண்ட் பார்ட்டுக்கான லீடையும் கொடுத்துருக்காங்க. செகண்ட் பார்ட் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டும் தெரியல. செகண்ட் பார்ட் வருமா அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. சொல்லணும்னா இந்த செட்லாம் நிஜமாவே மிரட்டுற மாதிரி தான் இருந்துச்சு. அதான் நான் சொன்னேன்ல, இந்த ஃபியூச்சர்னு ஒன்றும் இல்லாத பாஸ்ட்னு இருக்குல்ல, அதை மட்டுமே வச்சு எடுத்திருந்தாலே படம் நல்லாவே இருந்திருக்கும். படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னே நான் ஒன்று சொல்லியிருந்தேன் நம்ம சேனல்ல ஒரு வீடியோவில், படம் கதைன்னு ஒன்று இல்லைனாவே சூர்யா அண்ணாவோட நடிப்புக்கும் விஷுவலுக்காகவுமே கண்டிப்பாக ஓடிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அது இங்கே நடந்திருக்கு. உண்மையாலுமே படத்தில் கதையே கிடையாது. படம் ஓடனா சூர்யா அண்ணனுக்காகவும் விஷுவலுக்காக மட்டும்தான் ஓடணும், மற்றபடி வேற எதுக்குமே ஓடாது. மியூசிக்கு ஏன் இவர் இப்படி பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாக தெரியல. பாஸ்டில் வந்த அந்த இன்ட்ரோக்கு மட்டும் நல்லா மியூசிக் போட்டிருக்காரு, அங்கங்கே வரும்போது மியூசிக் போட்டிருக்காரு. அதே சமயம் சூர்யா அண்ணாவோட நடிப்பே ஒரு சில இடத்துலலாம் அந்த கத்துற மாதிரி வச்சிருக்காங்க. அந்த சீன்ஸ் எல்லாமே பார்க்கும்போது எதுக்கு வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் தோணுச்சு. சிறுத்தை சிவா அவர்கள் படத்தோட டைரக்டர், இந்த படத்துக்கு அப்புறம் உன்னை எல்லாருமே kanguva சிவா kanguva சிவா அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தா கிடையவே கிடையாது, நான் சிறுத்தை சிவா தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற மாதிரி படத்தை அவர் எடுத்து இப்போ அவுட்புட்டு கொடுத்துருக்காரு. எனக்கு அவர்கிட்ட ஒரே ஒரு கேள்வி தான். ஏன்னா இதுக்கு முன்னே அவர் வந்த படத்தில் நிறைய விமர்சனங்கள் வந்திருக்கும். அந்த விமர்சனங்கள்லாம் கண்டிப்பாக இவர் பார்த்துருப்பாரு. அதெல்லாம் பார்த்து ஏன் இவர் இன்னும் அடுத்தடுத்து வர படத்தில் ஏன் இவர் இன்னும் திருத்திக்கலை? அதான் எனக்கு அவர்கிட்ட இருக்க ஒரே ஒரு கேள்வி. ஏன்னா விவேகம் படம் பார்த்துருப்பீங்க, நிறைய சீன்ஸ் இங்கேருந்து குதிக்கிற மாதிரி அங்கேருந்து குதிக்கிற மாதிரிலாம் நிறைய சீன்ஸ்லாம் இருக்கும். அது மாதிரி ஒரு சில சீன்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட கிளைமேக்ஸில் ஃப்யூச்சரில் வர சீனில் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே கடுப்பாகவே இருந்துச்சு. என்ன சொல்கிறதுனே தெரியல அந்த சீன்ஸ்லாம் பார்க்கும்போது. ஒன்று கனெக்டாக இருந்தால் கூட பரவாயில்ல, கனெக்டும் ஆகலை. அதனால ரொம்பவே கடுப்பாக தான் இருந்துச்சு இந்த சீன்ஸ் ஃபுல்லாக. சிவாண்ணா சூர்யானனோட நடிப்பை வேஸ்ட் பண்ணிட்டீங்க.